வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இது கொஞ்சம் நீண்ட தீர்ப்பு தான். கொஞ்சம் ஆழமாக நாம் இந்த தீர்ப்பை படித்தோம்னா நிறைய சங்கதிகளை இந்த வழக்கு தீர்ப்பிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, sale agreement அடிப்படையில் சொத்துரிமை கோர முடியுமா? sale agreement அடிப்படையில் முழு கிரையத்தொகையையும் நான் கொடுத்துட்டேன், அது முதல் தாவா சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது, அதனால் எனக்கு எதிரிடை அனுபவமும் இருக்குது அப்படின்னு வாதிட முடியுமா? sale agreement அடிப்படையில் பட்டா பெயர் மாற்றம் செய்து அந்த சொத்தை பொறுத்து பல வில்லங்கங்களும் செஞ்சு அனுப்பிச்சிட்டு வர்றதுனால அந்த சொத்தில் எனக்கு தான் உரிமை இருக்குது அப்படின்னு sale agreement செய்து கொண்டவர் கோர முடியுமா அப்படிங்கிற விஷயத்தில் எல்லாம் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. sale agreement அப்போ எந்த சட்டத்துக்கு கீழே வருதுன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டு பிரிவு ஐம்பத்தி நாலில் வருது. நம்ம நிறைய முன் தீர்ப்புகளை இதே சேனலில் போட்டிருக்கோம். sale agreement அடிப்படையில் சொத்தின் டைட்டில் மாறாது, அதாவது உரிமை மூலமானது மாறாது அப்படின்னு சொல்லி குறிப்பாக அந்த செக்ஷனில் சொல்லியிருப்பாங்க. அந்த sale agreement சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் எல்லாமே ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் வருது. அந்த ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் கண்டபடி தான் அந்த sale agreement தொடர்பான பிரச்சனைகள்லாம் தீர்மானிக்கப்படுது. இந்த வழக்கின் சுருக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக இன்னொரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்றேன். இப்போது வாதி வந்து ஒரு உரிமையியல் வழக்கை போடுறார், ஏதோ ஒரு வழக்கை போடுறாருன்னு வச்சுக்காங்க. டிக்ளரேஷன் சூட்டாக இருக்கட்டும், அல்லது ரெக்கவரி ஆஃப் பொசிஷனாக இருக்கட்டும், பார்ட்டிஷனாக இருக்கட்டும், இல்லை மணி ரெக்கவரியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சூட்டை போடுறார். இந்த சூட்டில் பிரதிவாதிக்கு நீதிமன்றத்திலேருந்து சம்மன் அனுப்பப்படுது. அவர் வாங்கிக்கிறாரு, வாங்கிக்கிட்டு ஆஜராகிறாரு. பிற்பாடு எக்ஸ்பார்ட்டிக்கு விட்டுருந்தார். அப்படி இல்லைன்னா வாங்காமலே கூட எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறார். ஆனால் வழக்கை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அப்போது அந்த பிரதிவாதியினுடைய எண்ணம் என்னவா இருக்கணும்?
இந்த வழக்கு போட்டு கிட்டத்தட்ட ஆர்கியூமெண்ட் ஸ்டேஜுக்கு வரட்டும். அப்படி வரும்போது நாம் போய் செட்டசைட் பண்ணுவோம். அப்படி செட்டசைட் பண்ணுறதுனால என்ன லாபம்? வழக்கை ரொம்ப நாள் இழுத்து அடிக்கலாம். இந்த வாதிக்கு தான் வழக்கு சாதகமாக இருக்குது, அதனால் அவரை வந்து நல்லா அலைய விடுவோம் அப்படின்னு நினச்சி ஆர்கியூமெண்ட் ஸ்டேஜில் வந்து எக்ஸ்பார்ட்டியை செட்டசைட் பண்ண பெட்டிஷன் போடுவாங்க. நிறைய வழக்குகளில் நாம் இதை பார்த்துருப்போம். ஏன்னா உங்களுக்கு டிகிரி பிறப்பிப்பதுக்குள்ளே உங்களுக்கு செக்ஷன் ஃபைவ்ங்கிறது அங்கே வராது. அங்கே காலதாமத மனுங்க வந்து தாக்கல் செய்ய வேண்டியதில்லை. டிகிரி பிறப்பதற்கு முன்பாக நீங்கள் எப்போனாலும் எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை செட்டசைட் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போட்டுக்கலாம். ஆர்டர் நைன் ரூல் செவனில் நீங்கள் போட்டுருவீங்க. டிகிரி ஆனால் தான் முப்பது நாளைக்குள்ள போடணும், அதுக்கப்புறம் தான் செக்ஷன் ஃபைவ் வரும். இந்த செக்ஷன் ஃபைவ் வந்து டிகிரி பிறப்பிப்பதற்கு முன்பாக அப்ளை ஆகாது அப்படிங்கிறதுனால ஆர்கியூமெண்ட் வரைக்கும் காத்திருப்பாங்க. ஆர்கியூமெண்ட்டும் முடிஞ்சு அந்த வழக்கு தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கக்கூடிய நாளில் செட்டசைட் பண்ணிடுவாங்க. நம்ம நார்மலாக என்ன செய்வோம்னா கவுண்டரை போட்டுவோம், அதை கோர்ட்டு அலோவ் பண்ணி தான் ஆகும். ஏன்னா நெ நிறைய வழக்குகளில் வந்து ஒரு வழக்கானது மெரிட்டில் தான் தீர்மானிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால கோர்ட்டு அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் இப்படி அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு இருக்குது. இதை ஏன் நான் இப்போ சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னக்கூட்டி ஒரு தீர்ப்பு பார்த்தேன். ஹிமாச்சல பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற ரெண்டு தீர்ப்பை சுட்டி காட்டி ஆர்கியூமெண்ட் ஸ்டேஜில் எக்ஸ்பார்ட்டி உத்தரவை ரத்து செய்வதற்கான மனுவை போட முடியாது, அப்படி போடும் மனுவை வந்து விசாரணை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. அதாவது வேண்டுமென்றே காலதாமதப்படுத்தணும், வழக்கை இழுத்தடிக்கணும், ஒரு தீர்வு வாதிக்கு கிடைக்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆர்கியூமெண்ட் ஸ்டேஜில் வந்து செட்டசைட் போடுவாங்க. அப்படி செட்டசைடு போட்டால் அந்த போன்ற மனுக்களை வந்து அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வேறு ஒரு சூழ்நிலையில் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, நீங்களும் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி நம்ம ஆர்குமெண்ட் ஸ்டேஜில் வந்து எக்ஸ்பார்ட்டி உத்தரவை ரத்து செய்வதற்கான ஒரு மனுவை தாக்கல் செஞ்சால் நாம் அந்த தீர்ப்புகளை சுட்டி காட்டி அந்த மனுவை டிஸ்மிஸ் பண்ண வைக்க முடியும்.
நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். மிக நீண்ட தீர்ப்பு தான். எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். குறிப்பாக சிவில் சம்பந்தப்பட்ட நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தீர்ப்பில் மொத்தம் ரெண்டு வழக்கு இன்வால்வ் ஆகிருக்கு. முதல்ல ஒரு வழக்கு ஓஎஸ் அறுபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படின்னு ஒரு வழக்கு. இந்த வழக்கில் வாதிகள் வந்து நாலு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது வாதி வந்து பழனிமுத்து, ரெண்டாவது வாதி செல்வம், மூணாவது வாதி அன்பரசு, நாலாவது வாதி வெங்கடாச்சலம். இந்த பழனிமுத்தோட தம்பி பசங்க தான் இந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகள். பிரதிவாதிகள் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து நல்லப்ப கவுண்டர், அப்புறம் மாதேஷ், அப்புறம் சேகர், அப்புறம் வடிவேல், அதுக்கப்புறம் செல்லம்மாள். இப்போ அந்த வாதிகள் நாலு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, பழனிமுத்து வகைரா. அவங்க கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துகள் ஆதியில் ஒந்தா கவுண்டர் மற்றும் அவரது மனைவி சேவக்காலுக்கு பூர்வீகமாக பதியப்பட்டது. அவங்களுக்கு ஒரே மகன், அவன் பேர் வந்து பழனியப்பன். அந்த பழனியப்பனுக்கு ஒன்றாவது வாதியான பழனிமுத்துவும் பெரிய பையன் ஆகியோர் வாரிசுகள். இந்த ஒந்தா கவுண்டரு, இந்த சேவக்கால், அவங்களுடைய மகன் பழனியப்பன் மூணு பேருமே இறந்து போயிட்டாங்க. பழனியப்பனுடைய ரெண்டாவது மகன் பெரிய பையனும் இறந்துட்டான். அந்த பெரிய பையனுடைய வாரிசுகள் தான் இந்த வழக்கில் கண்ட ரெண்டு முதல் நாலு வாதிகள். வாரிசு அடிப்படையில் இந்த வழக்கு சொத்துக்கு நாங்களே உரிமையாளர். சொத்து எங்கள் அனுபவத்தில் தான் இருந்தது. இந்த வழக்கில் கண்ட ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் ஒந்தப்பா கவுண்டர் அப்படிங்கிறவருடைய பிள்ளைகள். நாலாவது பிரதிவாதி இந்த ஒன்றாவது பிரதிவாதி நல்லப்பா கவுண்டருடைய மகன். அஞ்சாவது பிரதிவாதி வந்து தேர்ட் பார்ட்டி. பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் இந்த ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளின் தந்தையான ஒந்தப்ப கவுண்டரும் ஒன்றாவது வாதியான பழனிமுத்துவும் ரெண்டு முதல் நாலு வாதிகளின் தகப்பனாரான பெரிய பையனும் சேர்ந்து ஒரு கிரைய ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டான்.
அப்படி கிரைய ஒப்பந்தம் செய்யும் பொழுது வழக்கு சொத்துக்கான கிரையத்தொகை ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறுன்னு ஃபிக்ஸ் பண்ணோம். அன்றைய தினமே ரூபாய் ரெண்டாயிரத்தை ஒந்தப்பா கவுண்டர்லேருந்து பெற்றுக்கிட்டு நாங்கள் ஒரு பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தை எழுதி கொடுத்தோம். ஆனால் சொத்தின் சுவாதீனத்தை நாங்கள் ஒப்படைக்கலை. ஒப்பந்தப்படி ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளின் தகப்பனார் ஒந்தப்ப கவுண்டர் வந்து கிரையம் முடிக்க தயாராக இல்லை. நாங்கள் பல முறை அவர்கிட்ட கிரையம் முடிச்சுக்காங்கன்னு சொல்லி கேட்டோம். ஆனால் அவர் இந்தா அந்தான்னு சொல்லி நாள் கடத்திக்கிட்டே வந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே ஒந்தப்ப கவுண்டர், நான் சொத்தை கிரையம் முடிக்க முடியாது, எனக்கு நீங்கள் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆனால் நாங்கள் அட்வான்ஸ் தொகையை அந்த சமயத்தில் செலவு பண்ணிட்டோம், எங்கள் கையில் காசு இல்லை. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களை மூணு வருடத்துக்கு நீங்கள் உளவு பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட பொசஷனை ஒப்படைச்சோம். அந்த சமயத்தில் நானும் ஒன்றாவது வாதி ஒன்றாவது வாதியும் இந்த ரெண்டு முதல் மூணு வாதிகளின் தகப்பனாரான பெரிய பையனும் வெளியூரில் குடியிருந்துட்டு வந்தோம். சொத்தை இந்த ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளின் தகப்பனார் ஒந்தப்பா கவுண்டர் வந்து உளவு பார்த்துக்கிட்டு இருந்தார். நாங்கள் வெளியூரில் இருந்ததுனால அப்பப்போ அந்த உளவு பாத்தியத்தை உரிமையை வந்து நீட்டிச்சுக்கிட்டே வந்தோம். இந்த சூழ்நிலையில தான் பெரிய பையன் இறந்து போயிடுறாரு. நாங்கள் சொத்தில் உளவு பார்க்கறதுக்காக மட்டும்தான் அனுமதியை கொடுத்துருந்தோம். சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டது. ஏன்னா saleagreement வந்து ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சு போச்சு. பிற்பாடு நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டில் சொத்தை விற்க முயற்சி பண்ணோம். அப்படி விற்க முயற்சி பண்ணதுனால இந்த பிரதிவாதிகள்கிட்ட சொத்தின் சுவாதீனத்தை நீங்கள் ஒப்படைங்க, உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் தொகைக்காக தான் நாங்கள் உளவு பார்க்க கொடுத்துருந்தோம், அதனால் சொத்தின் சுவாதீனத்தை நீங்கள் என்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்லி கேட்டோம். ஆனால் ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் சுவாதீனத்தை ஒப்படைக்க மறுத்துட்டாங்க. மேலும் வழக்கு சொத்து எங்களுக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டில் சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைக்க கோரி நோட்டீஸ் அனுப்பினோம். ஆனால் அவங்க வேண்டுமென்றே நோட்டீஸை வாங்க மறுத்துட்டாங்க. அதன் பிறகு தான் நாங்கள் சந்தேகப்பட்டு போய் வில்லங்கம் பார்த்தோம். அப்படி வில்லங்கம் பார்க்கும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, இந்த ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் வழக்கு சொத்தில் ஒரு ஐட்ட பகுதியை பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு கிரயம் பண்ணியிருக்கிறாங்க. அதுபோக இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் மோசடியாக ஒரு பாகப்பிரிவினை பத்திரமும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதுபோக இன்னொரு செட்டில்மெண்ட்டையும் பண்ணியிருக்காங்க. மேற்படி மூணு பத்திரங்களும் செல்லாது. அந்த மூணு பத்திரங்களும் வழக்கு சொத்தில் கண்ட எங்களுடைய சொத்துரிமையை கட்டுப்படுத்தாது. எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை அபகரிக்க வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் ஆவணங்களை உற்பத்தி பண்ணியிருக்காங்க. வழக்கு சொத்து அவங்க அனுபவத்தில் இருப்பதை சாதகமாக பயன்படுத்தி வருவாய்த்துறையை தன்வசப்படுத்தி மோசடியாக பட்டா வாங்கியிருக்காங்க. அந்த பட்டா அடிப்படையில் தீர்வையும் செலுத்தி இருக்கிறாங்க. எந்த உரிமையும் இல்லாத நிலையில் வில்லங்கங்களை உற்பத்தி செஞ்சுருக்கிறாங்க. வழக்கு சொத்துக்கு நாங்கள் தான் உரிமையாளர். இந்த வழக்கு சொத்துக்களுக்கும் இந்த பிரதிவாதிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் இப்போ கூடுதலாக வில்லங்கம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அதனால் வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும். அதே நேரத்தில் அந்த பிரதிவாதிகள் ஏற்படுத்திய மூணு பத்திரங்களும் சட்டப்படி செல்லாது என்று அறிவிக்கணும். அதே நேரத்தில் சொத்தின் சுவாதீனத்தை எங்கிட்ட திரும்ப பெற்றுத்தரணும். மேலும் வழக்கு சொத்துக்களை பொறுத்து எந்த வில்லங்கமும் பிரதிவாதிகள் செய்யக்கூடாதுன்னு ஒரு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ suit for declaration, recovery of possession and permanent injunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் கூறும் வாரிசுரிமை உண்மை, ஆனால் வழக்கு சொத்தின் அனுபவம் வாதிகளின் வசம் இருந்தது அப்படிங்கிறது உண்மை இல்லை. பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஒன்றாவது வாதியும் பெரிய பையனும் மற்றும் எங்கள் அப்பா ஒந்தப்பா கவுண்டரும் சேர்ந்து sale agreement போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் மீத கிரையத்தொகையை எங்கள் தந்தை ஒந்தப்ப கவுண்டர் வாதிகளின் தகப்பனாருக்கு செலுத்த வாதிகளுக்கு செலுத்த தயாராக இல்லை, அவர் கிரையம் முடிக்க தயாராக இல்லை அப்படிங்கிறது உண்மை இல்லை. அட்வான்ஸ் தொகை ரூபாய் ரெண்டாயிரத்துக்கு பதிலாக மூணு வருடங்கள் சொத்தை உளவு பார்க்க எங்கள் வசம் சுவாதீனம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதும், அவ்வப்போது அந்த உளவு உரிமையை நீட்டித்து வந்தார்கள் அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. நாங்கள் சொத்தை கிரயம் பெறுவதற்காக எங்கள் தந்தை ஒந்தப்ப கவுண்டர் கிரைய ஒப்பந்தம் போட்டார். கிரையத்தொகை ஐயாயிரத்தி ஐநூறுன்னு ஃபிக்ஸ் பண்ணோம். அன்றைய தினமே ரெண்டாயிரம் ரூபா அட்வான்ஸையும் கொடுத்துட்டோம். அன்றைய தினமே சொத்தின் சுவாதீனத்தையும் எங்களிடத்த ஒப்படைச்சிட்டாங்க. அதன் பிறகு நாங்கள் பல முறை கிரயம் செய்து தருமாறு கேட்டோம். ஆனால் அவங்க வேலைப்பளு அதிகமாக இருப்பதாக கூறி தட்டி கழிச்சுக்கிட்டே வந்தாங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் மீதி பணத்தை எனக்கு கொடுத்துருங்க, நாங்கள் சொத்துக்கிட்ட வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் நீ மீதி பணத்தை நாங்கள் கொடுத்துட்டோம்.
பத்திரத்தில் கிரயம் செய்து கொள்ள தான் வாய்தா போடப்பட்டிருக்கே தவிர சுவாதீனத்தை ஒப்படைச்சதாக இல்லை. நாங்கள் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு சொத்தை அனுபவிச்சுட்டு வர்றோம். அதனால் ரெக்கவர் ஆஃப் பொசிஷன் கேட்பதற்கான உரிமை வாதிகளுக்கு இல்லை. ஏன்னா ரெக்கவர் ஆஃப் பொசிஷனுக்கு பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டிருக்கணும். இங்கே நாங்கள் பட்டா பெயர்மாற்றம்லாம் செஞ்சு முப்பத்தெட்டு வருஷமாக எங்கள் வழக்கில் இருக்குது. அதனால் எங்களுக்கு எதிரிடை அனுபவமும் இருக்குது. அதே நேரத்தில் வாதிகளுக்கு வழக்கை தாக்கல் செய்ய லிமிட்டேஷனும் இல்லை. யூடிஆர் காலத்திலேயே எங்கள் பேருக்கு பட்டா மாறி போச்சு. அது இந்த வாதிகளுக்கு நல்லா தெரியும். எங்களுக்கு அட்வர்ஸ் பொசஷனும் இருக்குது. அதனால் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே நல்லம்மாள் சின்னத்தங்கம் அப்படின்னு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு சூட்டை போடுறாங்க. யார் மேலே போடுறாங்கன்னா, இந்த ஓஎஸ் அறுபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கண்ட வாதிகள் பிரதிவாதிகளை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வழக்கு போடுறாங்க. அப்போது அந்த ஓஎஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வழக்கில் வாதிகள் யார்? நல்லம்மாள் சின்னத்தங்கம். பிரதிவாதிகள் யார்? இந்த பழனிமுத்து வகைரா. அது போக அந்த பிரதிவாதிகள் இருக்கிற அஞ்சு பேர் இருக்கிறாங்களா, இவங்க ஒம்பது பேரும் இதில் பிரதிவாதிகள். இந்த வழக்கில் அந்த நல்லம்மாளும் சின்னத்தங்கமும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதே கதை தான். வழக்கு சொத்துக்கள் ஒந்தா கவுண்டருக்கும் தேவகாலுக்கும் பாதிப்பட்ட பூர்வீக சொத்து, அவங்களது ஒரே மகன் பழனியப்பன். பழனியப்பனுக்கு நாங்களும் அந்த ஓஎஸ் அறுபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி பதினாறு கண்டில் வழக்கில் கண்ட ஒன்றாவது வாதி பழனிமுத்துவும் பெரிய பையனும் வாரிசு. ஆனால் வாரிசுரிமையை மறைச்சி கிரைய ஒப்பந்தம் அது இதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க, அந்த கதையெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு கட்டுப்படுத்தாது, அதனால் அந்த வழக்கு சொத்துல எங்களுக்கு பங்கு இருக்குது, அதனால் எங்கள் பங்கை பிரித்து தாங்க அப்படின்னு கேட்டு பாகப்பிரிவினை கேட்குறாங்க. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள், அதாவது இந்த பழனிமுத்து பெரிய பையனுடைய வாரிசுகள் வந்து ஒரு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, வாதி பக்கம் தீர்ப்பாவதில் எங்களுக்கு இந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு போட்டிருந்தாங்க. இந்த நல்லமுத்து வகையரா வந்து கண்டஸ்ட் பண்ணி ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் வந்து எங்ககிட்ட ஒன்று முதல் நாலு பிரதிவா பிரதிவாதிகள், அதாவது அந்த பழனிமுத்து வகையறாட்ட பாகம் கேட்டதாக சொல்வது உண்மை இல்லை. அதே போல் கிரைய ஒப்பந்தம் குறித்து இந்த வாதிகளுக்கு தெரியாது அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. அதே போல் நாங்கள் செஞ்சுருக்கிற செட்டில்மெண்ட் பார்ட்டிஷன் குறித்தும் தெரியாது அப்படிங்கிறது உண்மை இல்லை.
இந்த பழனிமுத்து வகைராவின் தூண்டுதலின் பேரில் தான் இவங்க இப்போ இந்த வழக்கை போட்டிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வழக்கு சொத்து எங்கள் அனுபவத்தில் இருக்கிறது வாதிக்கு நல்லா தெரியும். வாதிகள் வந்து மிகவும் காலம் கடந்து வழக்கை போட்டிருக்காங்க, அதனால் டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பிளைண்ட்லேருந்து பொதுவாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சொத்தினுடைய ஓனர் வந்து ஒந்தா கவுண்டர் சேவாக்கால், அவங்களுக்கு ஒரே பையன் பழனிமுத்து, பழனியப்பன். பழனியப்பனுக்கு நாலு வாரிசு. யாருன்னா பழனிமுத்து ஒன்று, பெரிய பையன் ரெண்டு, இந்த நல்லம்மாள் நல்லம்மாள் மூணு, சின்னத்தங்கம் நாலு. ரெண்டு பொட்டை பிள்ளைகளை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் என்ன செய்கிறாங்க, sale agreement போடுறாங்க. யார் கூட? ஒந்தப்பா கவுண்டரோட. அதன் பிரகாரம் பணங்கள்லாம் என்ன வாங்கிக்கிடுறாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் இவங்க இந்த ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சு ஒரு சூட்டை போடுறாங்க. இரு தரப்பிலும் ஜாயிண்டாக விசாரணை நடத்தப்படுது. இந்த ஓஎஸ் அறுபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி பதினாறில் உள்ள வாதிகள் பிரதிவாதிகள் வந்து இந்த நூற்றி இந்த நல்லம்மாள் தாக்கல் செஞ்ச வழக்கில் பார்ட்டியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த அறுபத்தி மூணு வழக்கில் அந்த நல்லம்மாள் சின்னத்தங்களும் பார்ட்டி கிடையாது. அதனால் நாங்கள் சாட்சி விசாரணையை ஒன்றா நடத்துகிறோம், ஆனால் தீர்வை வந்து தனித்தனியாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சாட்சி விசாரணையை ஒன்றாக நடத்துகிறாங்க, தீர்வு தனித்தனியாக சொல்கிறாங்க. வழக்கு விசாரணை வருது, இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் அஞ்சு விட்னஸ் விசாரிக்கிறாங்க, ஒம்பது டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் நாலு விட்னஸ் விசாரிக்கிறாங்க, பதினாலு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. விட்னஸ் மூலமாக ஒரு முப்பத்தேழு டாக்குமெண்ட்டை குறியீடு பண்ணுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த பழனிமுத்து இந்த பெரிய பையனுடைய வாரிசுகள் தாக்கல் செஞ்ச ஓஎஸ் அறுபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி பதினாறு வழக்கையும் டிகிரி பண்ணுறாங்க. இந்த சூட்டு இந்த நல்லம்மாள் போட்டிருக்க வழக்கையும் டிகிரி பண்ணுறாங்க. இந்த பிரதிவாதிகள் இந்த ஒந்தப்ப கவுண்டருடைய பிள்ளைகள் இவங்க செஞ்ச மூணு பத்திரமும் நல்லன் வாய்டுன்னு அறிவிச்சிடுறாங்க. சொத்தின் சுவாதீனத்தை திரும்ப ஒப்படைக்கணும்னு உத்தரவு போட்டுருந்தாங்க. பெர்மனண்ட் இன்ஜெக்ஷனும் கொடுத்துட்றாங்க. அப்போ ஃபுல் டிகிரி ஆயிடுது. பார்ட்டிஷனில் மட்டும் சேரை கொஞ்சம் குறைச்சி பார்ட்லியாக டிகிரி ஆகுது, மற்றபடி அதுவும் அளவு தான். இதனால் பாதிக்கப்பட்ட பிரதிவாதிகள், அதாவது இந்த நல்லமுத்து ஒந்தப்ப கவுண்டரனுடைய பிள்ளைகள் நல்லப்ப கவுண்டர், மாதேஷ் சேகர், வடிவேல் செல்லம்மாள், இவங்க வந்து முதல் மேல்முறையீடை பண்ணுறாங்க.
இந்த முதல் மேல்முறையீடு விசாரணைக்கு வரும்பொழுது உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்தினுடைய ஓனர் ஒந்தா கவுண்டர் சேவாக்கள் அப்படிங்கிறதுல பிரச்சனையே இல்லை. ரெண்டில் எல்லா தரப்புலையும் அதை ஒத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே பையன் பழனியப்பன் அப்படிங்கிறதையும் இவங்க மறுக்கலை. பழனியப்பன் இறந்த பிறகு ஒன்றாவது வாதியான பழனிமுத்துவும் பெரிய பையனும் சேர்ந்து ஒந்தப்ப கவுண்டர் அவர்கிட்ட ஒரு saleagreement போட்டோம் அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிறாங்க. கிரையத்தொகை ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு என்பதும் அன்றைய தினம் ரூபாய் ரெண்டாயிரம் அட்வான்ஸ் பெறப்பட்டது அப்படிங்கிறதையும் ஒத்துக்கொள்கிறாங்க. அதுலேயும் பிரச்சனை இல்லை. வாதிகளினுடைய கட்சி என்ன? ஒந்தப்ப கவுண்டர் வந்து பாக்கி தொகையை கொடுத்து கிரையை முடிக்க தயாராக இல்லை. அவர் என்னால் கிரையை முடிக்க முடியாது, நீங்கள் ரெண்டாயிரரூவா தாங்கன்னு கேட்டுட்டார். நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாயை செலவு பண்ணிட்டோம். அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பதிலாக நீங்கள் இந்த சொத்தில் உழவு பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சுவாதீனத்தை அனுமதியின் பேரில் கொடுத்தோம். அப்போ நாங்கள் ஒந்தப்ப கவுண்டருக்கு கொடுத்துருக்கிறது வந்து பெர்மிஷன் தான், அனுமதி தான் கொடுத்துருக்குறோம். ஆனால் அந்த அனுமதியை அவங்க சாதகமாக எடுத்துக்கொண்டு சுவாதீனத்திலையும் இருப்பதையும் எடுத்துக்கிட்டு மோசடியாக மூணு பத்திரத்தை போட்டாங்க அப்படிங்கிறது வாதினுடைய கட்சி. இதுக்கு பதில் பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க? வாதிகள் சொல்கிறது தப்பு, மூவாயிரத்தி ஐநூறுரூவா பாக்கி தொகையை நாங்கள் செலுத்தியாச்சு, நீங்கள் இவங்க எங்கிட்ட வந்து நீங்கள் பாக்கி ரூபாய் தந்திருக்க, நாங்கள் சொத்துட்ட வரமாட்டோம்னு சொன்னாங்க, அதனால் நாங்கள் வந்து பணத்தை கொடுத்துட்டோம். அப்படி பணத்தை கொடுத்ததுலேருந்து சொத்து எங்களுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. ஃபுல் sale கன்சிடரேஷன் பெய்டு பண்ணிட்டதன் அடிப்படையில் தான் நாங்கள் பட்டாவை பெருமாற்றம் செஞ்சிட்டோம். அப்படி பட்டா பெருமாற்றம் செஞ்சப்பறம் தான் மூணு டாக்குமெண்ட்டு போட்டிருக்கோம். இது வாதிகளுக்கு நல்லா தெரியும். இந்த வழக்கு சொத்துட்டு முப்பத்தெட்டு வருஷமாக எங்கள் அனுபவத்தில் இருக்குது. வாதிகள் ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்கணுன்னா பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டிருக்கணும். இங்கே பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ளே வழக்கு போடல. அதனால் வாதிகளுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு சொத்து இங்கே அனுபவத்தில் இருப்பதனால லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகல் அறுபத்தஞ்சின் படி எங்களுக்கு எதிரடை அனுபவமும் இருக்குது அப்படின்னு பிரதிவாதிகள் முக்கியமாக கட்சி பண்ணுறாங்க. அப்போ இங்கே தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன? முழு கிரைய தொகையையும் பிரதிவாதிகள் செலுத்திட்டாங்களா? மூவாயிரத்தி ஐநூறுரூவாயை செலுத்திட்டாங்களா? இந்த பிரதிவாதிகள் ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டில் பாக்கி கிரையத்தொகை ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறுத்தையும் செலுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அப்படி செலுத்தியதற்கான ஆதாரம் எதையும் தாக்கல் பண்ணலை, ரசீது எதையும் தாக்கல் பண்ணலை. அப்படி மூவாயிரத்தி ஐநூறுரூவா செலுத்தப்பட்டது அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக எந்த சாட்சிகளையும் விசாரிக்கலை, ஓரல் எவிடன்ஸு எதையும் கொடுக்கலை. அதனால் பிரதிவாதிகள் ஃபுல் கன்சிடரேஷனை செலுத்திட்டாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
வாதிகள் குறிப்பாக என்ன கட்சி பண்ணுறாங்க? வழக்கு சொத்தில் உளவு பார்த்துக்காங்கன்னு நாங்கள் அனுமதி தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறுக்கு விசாரணையில் பிரதிவாதிகள்கிட்ட இந்த வழக்கின் சொத்தின் சுவாதீனம் உங்கள்கிட்ட எப்படி வந்ததுன்னு கேட்டப்போ sale agreement அடிப்படையில் தான் சுவாதீனம் எங்கிட்ட வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ அனுமதியின் பேரில் சொத்தின் சுவாதீனத்தில் இருக்கும் ஒருவர் adversepossession கேட்க முடியாது. ஒருத்தர் adversepossession எதிரிடை அனுபவம் கோர வேண்டுமானால் லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் அறுபத்தி நாலு மற்றும் அறுபத்தைந்தின் படி இந்த பிரதிவாதிகள் எந்த தேதியில் ஆக்கிரமிப்பு செய்தார்களோ செய்திருந்தாங்களோ அந்த தேதியிலிருந்தோ அல்லது வாதிகள் சுவாதீனத்திலிருந்து எப்போது வெளியே பெற்றா வெளியேற்றப்பட்டார்களோ அந்த தேதியிலிருந்தோ பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். அப்போ அட்வர்ஸ் பொசஷனுக்கு வந்து அந்த பன்னிரெண்டு வருஷம் லிமிட்டேஷன் நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது? இந்த பிரதிவாதிகள் எப்போ ஒருத்தனுடைய சொத்தை ஆக்கிரமிப்பாங்களோ அந்த தேதியிலிருந்து. அப்படி இல்லைன்னா இந்த வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சொத்தின் உரிமையாளர் எப்போ சுவாதீனத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறாரோ அந்த தேதியிலிருந்து பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யணும். ஆனால் இங்கே வாதிகள் கொடுத்திருப்பதே வந்து அனுமதி தான். பெர்மிசிவ் பொசிஷனுக்கு வந்து அட்வர்ஸ் பொசிஷனுங்கிறது வராது. அடுத்ததாக sale அக்ரிமெண்ட்டில் எந்த காலத்திலும் சொத்தின் உரிமையானது மாறாது. sale agreement அடிப்படையில் நீங்கள் சொத்தின் சுவாதீனத்தை பெற்று நீங்கள் ஆயிரம் வருஷம் நீங்கள் பரம்பரை பரம்பரையாக சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்தாலும் கூட சொத்தில் உங்களுக்கு உரிமை கிடையாது, உரிமை மூலம் கிடையாது. sale agreement அடிப்படையில் சொத்துரிமை வந்து மாறாது அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்கிறாங்க. முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, பெர்மிசிவ் பொசஷனுக்கு வந்து அட்வர்ஸ் பொசஷன் வராது. அதனால் லிமிட்டேஷனை வைத்து இந்த பிரதிவாதிகள் வாதாடுறது வந்து சட்டப்படி வந்து ஏற்க முடியாது. ஏன்னா பெர்மிசிவ் பொசிஷனுக்கு வந்து லிமிட்டேஷனே கிடையாது, வராது. ஆர்டிக்கல் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சுலாம் எப்போ பொருந்தும் அப்படின்னா சட்டப்பூர்வமான அனுபவத்துக்கு தான் பொருந்துமே தவிர ஒருத்தன் அனுமதியின் பேரில் நீங்கள் சொத்தில் குடியிருந்துக்கிட்டு அதில் அட்வர்ஸ் பொசஷனுங்கிற கிளைம்லாம் கேட்க முடியாது, அது வராது. அதனால் இந்த பிரதிவாதிகள் வசம் முப்பத்தெட்டு வருஷம் சொத்து அனுபவம் இருந்தாலும் அவங்க பேருக்கு பட்டா மாறி இருந்தாலும் மூணு விலங்குகளை பண்ணாலும் கூட அது எதுவுமே செல்லாது. சொத்தினுடைய ஓனர் வந்து உரிமையாளர் தான் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக பழனியப்பனுக்கு நாலு வாரிசு.
சொத்தினுடைய ஓனர் யார்? ஒந்தா கவுண்டர் சேவக்கால். அந்த சொத்து அப்படியே பழனியப்பனுக்கு வருது. பழனியப்பனுக்கு நாலு வாரிசு. ஆனால் இங்கே ரெண்டு பேர் தான் அக்ரிமெண்ட் போடுறாங்க, பொட்டை பிள்ளையில விட்டுருந்தாங்க. அதனால் அந்த பெண் பிள்ளைகளுக்கும் இந்த சொத்தில் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி அந்த நல்லம்மாள் வகைரா தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கிலையும் டிகிரி பிறப்பிச்சிருப்பது சரிதான் அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற செகண்ட் அப்பீல் ஃபஸ்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? saleagreement அடிப்படையில் முதல்ல adversepossession கேட்க முடியாது. saleagreement அடிப்படையில் சொத்துரிமை வராது. saleagreement அடிப்படையில் நீங்கள் பொசஷனை பாதுகாக்கணும்னா கட்டாயமாக அந்த ஒப்பந்தமானது பதிவு செய்யப்பட்டிருக்கணும். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி மூணு ஏ. அப்படின்னாலும் அனுபவத்தான் பாதுகாக்க முடியும். நீங்கள் ஸ்பெ நீங்கள் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டை போட்டு கிரைய முடிக்க தான் நடவடிக்கை எடுக்கணுமே தவிர வெறும் பொசஷனுக்காக ஒரு வழ வழக்கை இட முடியாது, ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு நிறைய நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, பெர்மிசிவ் பொசஷனில் adversepossession வராது, sale அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் adversepossession வராது அப்படிங்கிறத தான் அந்த தீர்ப்பு சொல்லுது. இன்னும் நிறைய விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய முன் தீர்ப்புகள்லாம் அந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. தீர்ப்பை நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். இந்த வழக்கு தீர்ப்பு மொத்தமாக என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் saleagreement அடிப்படையில் சொத்தின் அனுபவத்தை பெற்று நீங்கள் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் உங்கள் அனுபவத்தில் வச்சு அனுப்பிச்சிட்டு வந்து நீங்கள் பட்டாமே உங்கள் பேரை மாற்றி நீங்கள் அனுப்பிச்சிட்டு வந்தாலும் கூட adversepossession வராது, எதிருடைய அனுபவம் வராது அப்படிங்கிறத தான் குறிப்பாக சொல்லுது. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.